ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல நீங்க பல்லாயிரம் மனுஷாளுக்கு அன்னம் போட்டா மட்டும் போராது. ஸ்ரீ பெரியவா சொல்றா, தன்னோட வைகாசி அனுஷத்தும் போது ஒரு பக்தர் கேட்ட விண்ணப்பத்துக்கு நீங்க 5 பேருக்கு ஒரே இலையில சாப்பாடு போட முடியுமோ? அதோட அனுபவத்தை நான் சொல்றேன், எப்படி பண்ணணுங்கிறத சொல்றேன் அப்படின்னு சொல்றாளாம் பிரம்ம ஞானியான ஸ்ரீ பெரியவா. அந்தனர், சண்டாளன், பசு, யானை, நாய் இந்த மாதிரி விலங்குகளையும் சேர்த்து ஒரே இலையில சாப்பாடு, எல்லாரையும் ஒன்னா பாக்குறார் அவர். அதாவது எல்லாத்துலயும் பரமாத்மா ஸ்வரூபத்தை தான் பாக்குறார். அப்படி பாக்குறதுனாலதான் அவர் யாருடைய மனசும் கஷ்டப்படக்கூடாது, ஏற்றத்தாழ்வு கூடாது, ஏழை பணக்காரன் கிடையாது, மனுஷன் விலங்கு இதுவும் கிடையாது, எந்த பாரபட்சமும் கிடையாது. ஆனா அந்த ஞானிக்கு இந்த நிலையே வர்றது கிடையாது, நமக்கு தான் வரும். இதை எல்லாமே நமக்கு தான் வரும். இந்த ஞானியோட உயர்ந்த நிலைய நாம என்ன சொல்லுவோம்? பிரம்ம ஞானி. அந்த பிரம்ம ஞானிய நாம இந்த நம்மளுடைய ஊன கண்ணு, அறிவு கண்ணு, அறிவில்லாத கண்ணு பாக்குமோ அப்படின்னு சொல்றார் அங்க இருக்கிற வந்தவர். அப்படி பகவான் சொன்ன பிரம்ம ஞானியோட இலக்கணம் என்ன? ஒரு சமயம் பெரியவாளுக்கு இந்த வைகாசி அனுஷத்தும் போது ஒரு பக்தர் விமர்சையா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு வர்றார். விமர்சையா கொண்டாடணும்னு ஆசைப்பட்ட வந்தவருக்கு பெரியவா கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். 1000 பேருக்கு அன்னதானம் போடணும் பெரியவா அப்படின்னு. அப்போ அவர் சொல்றா, பெரியவா 5 பேர் ஒன்னா ஒரே இலையில சாப்பிடணும், ஏழை பணக்காரன், ஜாதி மதம் கூடாது, விலங்கு எல்லாரும் அந்த ஒரே இலையில சாப்பிடணும். அது எப்படி சாத்தியம்? எனக்கு அந்த மாதிரி தான் வேணும். சரி பெரியவா, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி, எனக்கு படாடோபம் வேண்டாம் அப்படிங்கிறார். எல்லாத்துக்கும் ஓகே சொல்றா. ஸ்ரீ பெரியவாளே அதுக்கு வழி வகைய சொல்றா. நன்னா வேதம் படிச்ச வித்வான்கள் அவளுக்கு இலைய பெரிய இலைய போட்டு நிறைய விதவிதமா பக்ஷணம், பலகாரம், அன்னம் எல்லாம் நிறைய அவ போரும் போரும்னு சொல்ற அளவுக்கு நிறைய அந்த இலையில பரமாறுங்கோ. பரமாறின உடனே அவ வயிறு முட்டை சாப்பிடுவா. அப்படியே அந்த இலையை எடுத்துட்டு போனேன்னா கீழ் ஜாதிக்காரா அந்த பக்கம் வாசல்ல இருக்கிறவா ஃபர்ஸ்ட் அந்த இலைய சாப்பிடுவா. அந்த இலையில மிச்சம் இருக்கிறத சாப்பிடுவா. நீங்க அந்த இலைய அது பக்கத்திலேயே நீங்க வச்சுட்டு வந்தாக்க நாய் வந்து முன்னாடி சாப்பிடும்.
மிச்சம் மீதாரி நாய் வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் இன்னும் துக்குடா தூளெல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த எறும்பெல்லாம் வந்து சாப்பிடும். இந்த மாதிரி அத்தனை 5 பேர் சாப்பிடுவா உன் இலையில. வேதம் படிச்சவா அடுத்த நிலையில கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதெல்லாம் சாப்பிடுறது அங்க வாசல்ல. அது முடிஞ்ச உடனே நாய், நாய் முடிஞ்ச உடனே எறும்பு, எறும்பு சாப்பிடும். அப்புறம் அந்த குரங்கு கிரங்கெல்லாம் அப்புறம் இழுத்துண்டு போயிடும், அதை துவம்சம் பண்ணும். அனிமல் யாரா இருந்தாலும், பசுமாடா இருந்தாலும் மாடு சாப்பிடும், யானை சாப்பிடும், குதிரை சாப்பிடும். அங்க என்ன அப்போ அங்க அந்த விலங்கு இருக்கோ அந்த விலங்கு சாப்பிடும், நாய் சாப்பிடும். இது எல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே இந்த மாதிரி நீ அன்னம் அவளுக்கு நிறைய போடணும், கேட்க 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 குறையாத போடணும். இத்தனை பேர் சாப்பிடணும்னா அத்தனை பெரிய இலையா வேணும், நிறைய கொட்டணும் நீனு. அவ சாப்பிட சாப்பிட போறோம்னு சொன்ன உடனே அந்த இலையில அத்தனையும் போட்டு இத்தனை பேர் சாப்பிடணுங்கிறத எண்ணி அது அத்தனையும் போட்டேன்னா ஒரே இலையில இத்தனை பேர் சாப்பிடுவா, சாப்பிட முடியும், பண்ண முடியுமா உங்களால அப்படின்னு கேக்குறா ஸ்ரீ பெரியவா. இது என்ன எங்களுக்கு பண்ண முடியும் பெரியவா, உங்களோட அருள் இருந்தா எங்களால எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறா அங்க இருந்த பேர். அப்போ அன்னைக்கு வைகாசி அனுஷம், அதுக்கு அதே மாதிரி அங்க அன்னம் பாளிப்பு எல்லாருக்கும் பண்றா. விருந்து உபச்சாரம் என்னென்ன பண்ணினோமோ, பட்சணம், பாயசம், கறி கூட்டு, காய்கறி சாம்பார், பச்சடி அப்படின்னு எல்லாம் வேதம் படிச்சவாளுக்கு திணற திணற அவ போரும் எதேஷ்டம் எதேஷ்டம் எதேஷ்டம்னு சொல்ல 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 அவ சாப்பிட்ட உடனே அடுத்தது இந்த இவாள்லாம் நரிக்குறவாள்லாம் அந்த காலத்துல அவெல்லாம் அப்படித்தானே இருப்பா, அவெல்லாம் வந்து சாப்பிட்றா. அவ சாப்பிட்ட மிச்சத்தை நாய் நாய் சாப்பிடும், மாடு சாப்பிடும். ஆனா அன்னைக்கு அந்த ரோட்ல அந்த ஏரியால என்ன சாப்பிடணுமோ அந்த அனிமல் சாப்பிடும். அதனால நாம சாப்பிடுறது இப்படிதான் சாப்பிடணும் அப்படின்னு அதுக்கு ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்து அதே மாதிரி செய்ய சொல்லி எல்லாருக்கும் அந்த அனுகிரகத்தையும் கொடுக்கறாளாம் ஸ்ரீ பெரியவா தன்னோட பிறந்த நாள்ல வேதம் படிச்சவாளுக்கு. அப்புறம் ஈ எறும்புலேந்து காக்கா குருவி, காக்காக்கு தான் முன்னாடி சாதம் போடுவோம், காக்காக்கு முன்னாடி போட்டாயிடும். காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு அவர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். முதல்ல காக்காய்க்கு போடுவோம், சமைச்ச உடனே நைவேத்தியம் பண்ணின உடனே. வேதம் படிச்சவாளுக்கு உக்காத்தி வைக்கிறார். வேதம் படிச்சு உக்காத்தி வச்சவாளுக்கு போன உடனே நாய் சாப்பிடுறது, இன்னொரு மனுஷா தாழ்த்தப்பட்டவா சாப்பிடுறா, சாப்பிட்ட உடனே நாய் சாப்பிடுறது, அப்புறம் ஈ எறும்பு.
இந்த மாதிரி ஒரே இலையில 5 பேர் உண்ணும் அதிசயத்தை சொல்லி முடிக்கிறாரு ஸ்ரீ பெரியவா. எல்லாரும் பெரியவாளையே இப்படியே கண் கொட்டாத பார்த்து அப்படியே நாங்க பண்றோம் பெரியவான்னு எல்லாரும் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி அந்த வைகாசி அனுஷத்தை இப்படியாக பூர்த்தி செஞ்சதாக எல்லாரும் உத்தரவு வாங்கிட்டு செய்யறா. அந்த இடமே அப்படியே ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, அந்த கோஷத்துக்கு என்ன ஒரு வைப்ரேஷன் பாரு. நீ உன்னோட நாபிலேருந்து தான் அந்த சவுண்டை கொண்டு வரணும். அப்போ உன்னோட பாடி, தலை, இந்த வாய், இந்த தொண்டை, அந்த நாக்கு பிறல்றது, சவுண்டு வர்றது எல்லாமே ஒரு மேஜிக்கலா இருக்கும். அந்த நேரம் அந்த இடத்துல எல்லாம் இதை கேட்கறவாளுக்கே ஒரு உணர்ச்சி வரும். நீங்களும் சொல்லி பாருங்க, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அப்படின்னு சொல்லி நாமளும் இந்த குருவாரத்துல இவ்வளவு பெரிய அழகான அனுபவத்தை உங்க கூட பகிர்ந்துன்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாமளும் இதே மாதிரி விருந்தோம்பல் விருந்து போடணும் அப்படின்னா ஒரு குருவாரத்துல குருவுக்கு பிடிச்ச மாதிரி குருவோட உபதேசத்தை கேட்டு நடந்த நமக்கு பெரியவாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணம். ததாஸ்தோ. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.